அருமை பெரியோர்களே வணக்கம். காவல்துறையில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இடம் கிடையாது. ஆண்கள் தான் காவல்துறையில் இருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் நடந்த செங்கல்பட்டு திராவிடர் கழக மாநாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு வேலையில் குறிப்பாக காவல்துறையில் பெண்களை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் வந்து தீர்மானம் போட்டார்கள். செங்கல்பட்டு மாநாடு. இந்த மாநாடு நடந்து நூறு வருஷம் ஆகிப்போச்சு. அது இப்போ அதுக்கு பிறகுதான் திமுக ஆட்சி அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா காவல்துறையில் பெண்கள் பணி நியமனம் செய்து மகளிருக்கென்று பெண்களுக்கென்று தனி காவல் நிலையம் கூட அமைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்றைய தினம் தஞ்சை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் அவர்கள் ஊர்காவல் படைக்கு ஆட்களை சேர்த்துருக்கிறாங்க. ஒரு நூற்றி அஞ்சு பேர், நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு பேர் ஏதோ சேர்த்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ரெண்டு திருநங்கைகளை ஊர்காவல் படையில் சேர்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முறையாக பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. இது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். திருநங்கைகளை பொறுத்தவரையிலையும் இவங்க வந்து தவறான நடத்தைக்கு போகக்கூடியவர்கள். அவர்கள் மேலே பார்த்தீங்கன்னா அலிகேஷன் நிறையா சொல்வது உண்டு சமூகத்தில், சமுதாயத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த நிலையில் அவர்கள் ஒரு சிலர் இருந்தாலும் கூட அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு பொதுமக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்கிறது. அதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா ராஜாராம் அவர்கள் நேற்று சேர்த்த அந்த ஊர்காவல் படையில் இரண்டு திருநங்கைகளுக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பணியில் சேர்த்திருக்கிற ஒரு செய்தி நடவடிக்கை என்பது மிகுந்த வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கை, பாராட்டுக்குரியது. ஏன்னா திருநங்கைகளை வந்து ஒதுக்காம, அவங்கள புறந்தள்ளாமல், அவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு கேலி செய்யாமல் அவர்களையும் ஒரு மனு மனுஷியாக ஒரு மனிதத்தன்மையோடு அவர்களையும் பணியில் சேர்த்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அரசுக்கு மட்டுமல்ல தனியார் நிறுவனங்களுக்கு அனைவருக்கும் இந்த மனப்பக்குவம் வரணுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த நிகழ்ச்சியில் காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் ஐயா அவர்கள் பேசும்போது மிக சிறப்பாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது ஊர்காவல் படைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த காவல்துறைக்கே இது பொருந்தும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரப காவலர்கள் வந்து பாரபட்சம் இன்றி நேர்மையாக பணிபுரிந்து கரையில்லாத சீருடைக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆணித்தனமான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்தை தான் காவல்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில்